வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli சேனல். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். பண்டைய மற்றும் நவீன அற்புதங்கள் என்ற இரண்டு பிரிவுகளாக உலகத்தின் ஏழு அற்புதங்கள் பாரம்பரியமாக பிரிக்கப்படுகின்றன. பண்டைய ஏழு அற்புதங்கள். இவை பண்டைய கிரேக்க அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதங்கள். இதில் ஒரே ஒன்று மட்டுமே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. 1. கிசாவின் மாபெரும் பிரமிடம், எகிப்து, பண்டைய உலகின் ஒரே மீதமுள்ள அற்புதம். 2. பாபிலோனின் தொங்கும் தோட்டங்கள், ஐரா, பாபிலோனில் அமைக்கப்பட்டுள்ள அதிசய தோட்டம் என்று கூறப்படுகிறது, ஆனால் அதன் இருப்பு சர்ச்சைக்குரியது. 3. ஒலிம்பியாவில் உள்ள ஜூபிட்டரின் சிலை, கிரீஸ், சிற்பியர் பிதியஸ் உருவாக்கிய பெரிய ஜூபிட்டர் சிலை. 4. எபசுவிலுள்ள ஆர்டிமிஸின் கோவில், துருக்கி, ஆர்டிமிஸ் தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெரிய கோவில். 5. ஹாலிகார்நாசஸில் உள்ள மவுசோலியம், துருக்கி, பாரசீக சாத்ராப் மவுசோலஸுக்காக கட்டப்பட்ட சமாதி. 6. ரோட்ஸ் கலாசஸ், கிரீஸ், ரோட்ஸ் தீவின் துறைமுகத்தின் நுழைவாயிலில் நின்ற பெரிய சிலை. 7. அலெக்சாந்திரியாவின் மின்மாடம், எகிப்து, ஃபாரோஸ் தீவிலிருந்த மின்மாடம் கப்பல்களுக்கு வழிகாட்ட உதவியது. நவீன ஏழு அற்புதங்கள். 2007ஆம் ஆண்டில் NEWWONDERS foundation நடத்திய சர்வதேச வாக்கெடுப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய ஏழு அற்புதங்கள். 1. சீன மாபெரும் சுவர், சீனா, தாக்குதல்களுக்கு எதிராக பாதுகாக்க கட்டப்பட்ட பெரிய சுவர். 2. Petra, ஜோர்டான், கற்களில் வடிவமைக்கப்பட்ட கட்டிடக்கலையும் நீர்ப்பாதை அமைப்பிற்கும் பிரபலமான பண்டைய நகரம். 3. கிறிஸ்து திருத்தொண்டர் சிலை, பிரேசில், ரியோ டி ஜெனீரோவில் அமைந்துள்ள பெரிய இயேசு சிலை. 4. Machu Picchu, பெரு, ஆண்டிஸ் மலைகளின் உச்சியில் அமைந்துள்ள இன்கா நகரம். 5. Chichen Itza, மெக்சிகோ, யூகேடான் தீபகற்பத்தில் உள்ள மாயன் பிரமிட் மற்றும் தொல்பொருள் தளம். 6. ரோமானிய கொலோசியம், இத்தாலி, ரோம் நகரின் மையத்தில் அமைந்துள்ள பெரிய அரங்கம், போராடும் விளையாட்டுகள் மற்றும் நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. 7. Taj Mahal, இந்தியா, மும்தாஜ் மகாலின் நினைவாக முகலாய அரசன் ஷாஜஹான் கட்டிய வெள்ளை இறக்கை மரபணு மாளிகை. நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.